ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான மீன் வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம இப்போ இந்த மீனில் மசாலா சேர்த்தது கொஞ்சம் கூட உதிராமல் நல்லா கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக பாருங்கள், உங்களுக்கு நான் எடுத்து காணிக்கிறேன். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக பாருங்கள், நான் கையில் எடுத்து காணிக்கிறேன். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்குமே. இந்த மாதிரி மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா உதிராமல் நல்லா டேஸ்டியாக மீன் பொரிக்கிறதுக்கு நான் முழு பாறை மீன் ஒன்று எடுத்திருக்கேங்க. இந்த மீனை வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், உள்ள உள்ள அழுக்கெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு முன்னாடி கத்தி வச்சு மீனினுடைய ரெண்டு பக்கமும் நல்லா வரிகள் இட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம இடுற இந்த வரி வந்து கொஞ்சம் ஆழமாகவே இருக்கணும். அப்போ தான் நம்ம சேர்க்குற மசாலா வந்து நல்லா மீனில் எல்லா பக்கமும் நல்லா உப்பு காரம் இதெல்லாம் வந்து சேர்ந்து வரும். இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா மீனை வந்து வரிகள் இட்டு வச்சுக்கணும். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணுவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள்,
1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சதைச்சது, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா, மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான உப்பு, 1 டீஸ்பூன் சோள மாவு, 1 டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமனை ரெண்டாக எடுத்து அதனுடைய சாறை வந்து பிழிஞ்சு விட்டுக்குவோம். கூடவே 1 டீஸ்பூன் குக்கிங் ஆயில். இதெல்லாம் சேர்த்து முதல்ல நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம்.
மசாலாவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்து நம்ம வந்து மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான பதத்துக்கு வந்து மசாலாவை ரெடி பண்ணிக்கிறோம். பாருங்கள், இப்போ நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா கரெக்டான பதத்துக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வரிகள் இட்டு வச்சுருக்க அந்த மீனை எடுத்துட்டு நம்ம கலந்து வச்சுருக்க மசாலாவை ரெண்டு பக்கமும் நல்லா தடவி கொடுத்துடணும். முக்கியமாக வந்து அந்த வரிகள் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வரிகளுக்குள்ளே வந்து மசாலா நல்லா சேரணும். அப்போ தான் மசாலாவில் உள்ள உப்பு காரம் எல்லாமே மீனில் இறங்கும். இதே போலவே ரெண்டு பக்கமும் வந்து நம்ம மசாலாவை தடவி எடுத்துக்கிடுவோம். ரெண்டு பக்கமும் மீனில் வந்து நம்ம மசாலாவை அப்ளை பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த மீனை வந்து நான் முழு பாறை மீன் குழம்பு வைக்கிறதுக்காக மசாலா தடவி வச்சுருக்கேன். இந்த வீடியோவும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில், அதையும் போய் பாருங்கள். இப்போ மூடி போட்டு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுருவோம். மீனை ஊற விட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறிட்டு அந்த மசாலாலாம் கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. வாங்க இப்போ இதை பொரிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு தோசை தவா அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் சேர்த்து,
ஆயில் சூடானதும் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்க மீனை சூடான ஆயிலில் சேர்த்துடலாம்.
மீனை எண்ணெயில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடணும். வச்சுட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் ஒரு பக்கத்துக்கு வேக விடணும். உடனே திருப்பி விட்டால் மீன் வந்து நல்லா வெந்துடுக்காது. ஏன்னா இது வந்து முழுசாக உள்ள மீன், நல்ல பெரிய மீன். அதனால் வந்து குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு சைடு பொரிய விட்டுறணும். அப்போ பொரிஞ்சிட்ருக்கும்போது சைடில் உள்ள எண்ணெய்லாம் எடுத்து இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மீனுக்கு மேலே விடும்போது மேல் உள்ள பகுதியும் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு ஆரம்பிக்கும். மீன் ஒரு பக்கத்துக்கு வேகிறதுக்கு நம்ம வந்து 5 நிமிஷத்துக்கு மேலே விட்டுட்டோம். இப்போ இதை வந்து திருப்பி விட்டுருவோம். திருப்பி விடும்போது 2 கரண்டி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து பெரிய மீனாக இருக்கிறதுனால ஒரு கரண்டியில் நம்மளால் திரிச்சு போட முடியாது. அதனால் 2 கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு மசாலாலாம் அப்ளை பண்ணிவிடுவோம். இப்போ ரெண்டாவது சைடு நல்லா மீன் வெந்துடுச்சு. அதையும் வந்து நம்ம திருப்பி விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு முழு parai meen varuval வந்து ரெடி ஆயிரும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த மசாலா துளி அளவு கூட உதிராதுங்க. பாருங்கள், இப்போ நமக்கு வந்து அழகான கிறிஸ்பியான டேஸ்டியான மசாலா உதிராத முழு parai meen varuval ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். பாருங்கள், பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் போல் இருக்குது இல்லையா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு இதை சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மீனை வந்து வெளியில் எடுக்கும்போது பாருங்கள், மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஜூஸியாக இருந்துச்சுங்க இந்த மீன். உண்மையிலே உங்கள் ஏரியாவில் இந்த மீன் கிடச்சா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் பண்ணியிருக்க இந்த முழு parai meen varuval உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லது ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.